வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்னைக்கு சங்கீதம் சம்பந்தப்பட்ட பாடல் ஒன்று நான் படிக்க போறேன், கேளுங்க. ஜில்லென்ற காற்றே நில்லு, சிந்து கவி கேட்டு சொல்லு. ஜில்லென்ற காற்றே நில்லு, சிந்து கவி கேட்டு சொல்லு. குரிசிமலை காட்டில் இன்று குயில் ஒன்று பாடுது, குரல் இங்கு கேட்குது, மனவானில் பறக்கின்றது, ஏதோ சொல்ல துடிக்கின்றது. மனவானில் பறக்கின்றது, ஏதோ சொல்ல துடிக்கின்றது. சங்கீத வானிலே சந்தோஷ பூச்சரம், சருகான இலையிலும் கேட்குமே சப்தஸ்வரம். சங்கீத வானிலே சந்தோஷ பூச்சரம், சருகான இலையிலும் கேட்குமே சப்தஸ்வரம். அதிகாலை சூரியன் தினந்தோறும் ஊர்வலம், அதை பார்க்கும் பூவெல்லாம் அடையுமே பரவசம். ஜில்லென்ற காற்றே நில்லு, சிந்து கவி கேட்டு சொல்லு. குரிசிமலை காட்டில் இன்று குயில் ஒன்று பாடுது, குரல் இங்கு கேட்குது, மனம் வானில் பறக்கின்றது, ஏதோ சொல்ல துடிக்கின்றது. மனம் வானில் பறக்கின்றது, ஏதோ சொல்ல துடிக்கின்றது. அலைகடல் பாடிடும் அழகான ரீங்காரம், அருவியில் குளித்தாலே குறையுமே மனபாரம். அலைகடல் பாடிடும் அழகான ரீங்காரம், அருவியில் குளித்தாலே குறையுமே மனபாரம். மூங்கில் இலை காற்றிலே முன்னூறு கீர்த்தனம், கண்மூடி பார்க்கையில் காதிலே அதிசயம். நடந்து செல்லும் பாதைகள் தம்புராவின் சுவடுகள், நான் அறிந்த பாடல்கள் கேள்வி ஞான கீதங்கள். ஜில்லென்ற காற்றே நில்லு, சிந்து கவி கேட்டு சொல்லு. குரிசிமலை காட்டில் இன்று குயில் ஒன்று பாடுது, குரல் இங்கு கேட்குது, மனம் வானில் பறக்கின்றது, ஏதோ சொல்ல துடிக்கின்றது. மனம் வானில் பறக்கின்றது, ஏதோ சொல்ல துடிக்கின்றது.
இந்த பாடல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இதில் கண்டிப்பாக குற்றம் குறைகள் இருக்கும், அது தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.